இந்த தென்னை மரத்தை முந்நூறு காய் காய்க்க வைக்கன்னு சொன்னா எப்படின்னு கேட்டா, முதல்ல இந்த கண்ணு மரங்களுக்கு ஏறி மரத்தை சுத்தம் பண்ணு, களை எடுக்கணும். முதல் வேலை மரத்துல ஏறி அந்த ஓலைகளை எல்லாம் சீவணும். இந்த இந்த காஞ்ச பண்ணாடை இந்த சைடு ஓலை எல்லாத்தையும் சீவிடுங்க.
களை எடுக்கணும்.
சுத்தம் பண்ணும் போது மட்டை இடுக்குகள்ல நம்ம பசுமை பூமியில அங்குசம்னு ஒரு உப்பு இருக்கு, அது ஒரு கிலோவை மட்டை இடுக்குகள்ல போட்டு விடுங்க. அதுல கெட்ட உயிரினங்கள், இந்த சில அட்டைகள் இதெல்லாம் உட்காரும் மேல, இதெல்லாம் போட்டேன்னு சொன்னா அந்த எல்லாத்தையும் விரட்டும், சாகடிக்காது, விரட்டும்.
வேற
ரப்பலண்ட்னு சொல்லுவாங்க. பாலை வாங்கி வரும், குறும்பையல் உதிராது. இது நம்ம தாத்தா காலத்து வைத்தியம், பாட்டி காலத்து வைத்தியம். முன்னாடி என்ன, நம்ம தென்னை மரம் இருக்கிறவங்க ஒவ்வொரு கிலோ உப்பு அள்ளி போடுவாங்க.
ஆமாம்.
அதுல ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி அங்குசம். அங்குசம் சொல்றது வந்து எப்படி ஒரு மதம் கொண்ட யானைய யானை பாகன் ஒரு அங்குசத்தை வந்து கட்டுப்படுத்துறானோ, இந்த பசுமை பூமியினுடைய அந்த அங்குசம் தென்னையினுடைய பாதுகாவலர், பூச்சிகளுக்கு எதிர்ப்பு திறன். அதை நீங்க பயன்படுத்துங்க.
சரி சரி.